திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளில் திடீர் திடீரென ஏற்படுகின்ற இயற்கை தட்பவெட்பநிலை மாற்றத்தின் நிமித்தமாக அதி கனமழை, திடீர் நிலநடுக்கம், திடீர் நிலச்சரிவு என்று சொல்லி மிகப்பெரிய அழிவுகள் தேசத்தில் தேசங்களில் நடந்து வருகிற செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அதற்காக ஜெபித்து வருகிறோம். தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் கொடூரமான மழை பெய்து வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பையை சுற்றியுள்ள குறிப்பிட்ட மாவட்டங்களில் அதிபயங்கர மழை பெய்வது நிமித்தமாக குறிப்பாக நாண்டேட் மாவட்டத்தில் 200க்கும் அதிகமான பேர் வெள்ளத்தில் சிக்கி இருக்கிறார்கள். அவர்களை மீட்கும் பணியில் இராணுவத்தினர் இறங்கி இருக்கிறார்கள். வடக்கு ஆந்திரா முதல் தெற்கு ஒடிசா இதற்கு அப்பால் பட்ட கடலோர பகுதிகளில் ஏற்கனவே குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி அது வலுவடைந்து தற்போது அது தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திராவை கடல் பகுதிகளை கடக்க இருப்பதாக நம்முடைய வானிலை அறிக்கை அறிவித்திருந்த சூழ்நிலையில் மகாராஷ்டிராவில் அதிகப்படியான மழை பெய்து வருகிறது. மும்பையை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகமான கனமழை நிமித்தமாக ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மும்பை, தானே, இன்னும் ராய்காட் ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கனமழைக்கு 2 பேர் இதுவரை பலியாகி இருக்கிறார்கள் என்றும், தொடர்ந்து மும்பையை சுற்றியுள்ள பகுதிகளிலே விமான சேவை உட்பட ரயில் சேவை மட்டுமல்ல போக்குவரத்து முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, விமானங்கள் விமான நிலையங்களில் இறக்கிவிட ஓடுபாதையில் விட முடியாத அளவிற்கு ஓடுபாதையிலும் தண்ணீர் நிரம்பி இருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே நிலவி வருகிற இந்த அசாதாரண சூழ்நிலை இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவு தடுத்து நிறுத்தப்பட, மும்பையை சுற்றிய மாவட்டங்களில் பெய்து வருகிற கனமழை நிறுத்தப்பட, கர்த்தர் மனமிறங்கி மகாராஷ்டிராவில் பெய்து வருகிற அந்த கனமழை நிறுத்தப்பட்டு மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப 200 பேர் வெள்ளத்தில் சிக்கியிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இராணுவத்தினர் மீட்பு பணியில் இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆகவே வெள்ளம் சூழ்ந்த பகுதிகள் இயல்பு நிலைக்கு திரும்ப, இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுக்கு நம்முடைய தேசத்திலே மாநிலங்கள் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
மகாராஷ்டிரா மாநிலத்திலே தொடர்ந்து பெய்து வருகிற கனமழையினாலே ஒரு மிகப்பெரிய ஆண்டவரே தகப்பனே பாதிப்பு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக மும்பையை சுற்றியுள்ள மாவட்டங்களிலே ஆண்டவரே தகப்பனே கனமழை பெய்து வருகிறதுனால் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டு குறிப்பாக நாண்டேட் மாவட்டத்திலே 200 பேர் வெள்ளத்தில் சிக்கியிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறதப்பா. இந்த சூழ்நிலை மாற நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இயற்கையெல்லாம் உம்முடைய வார்த்தைக்கு கட்டளையிடு, உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே கீழ்ப்படுகிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். நீங்க சொல்லாகும், நீங்க கட்டளையிட நிற்கும். மனமிறங்கி பெய்து வருகிற இந்த கொடூர மழை நிறுத்தப்பட ஆண்டவரே தேவையான பகுதிகளுக்கு தேவையான அளவு மாத்திரமே ஆண்டவரே மழை பெய்வதற்கு கிருபை பாராட்ட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே மட்டுமல்ல, குறிப்பாக ஆண்டவரே மும்பையை சுற்றி இருக்கிற முக்கிய மாவட்டங்களில் பெய்து வருகிற இந்த கொடூர மழை நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக இந்த தானே ஆண்டவரே தகப்பனே நாண்டேட் ஆண்டவரே மும்பை ஆகிய பகுதிகளிலே தொடர்ந்து பெய்து வருகிற கனமழை நிறுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க ஜெபிக்கிறோம். வெள்ளத்தில் சிக்கி இருக்கிற பகுதிகள் மாத்திரமல்ல, வெள்ளத்தில் சிக்கி இருக்கிற மக்கள் ஆண்டவரே இயல்பு நிலைக்கு திரும்பி பத்திரமாக மீட்கப்பட இராணுவத்தினர் மேற்கொள்ளுகிற எல்லா முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து நடத்த ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.